வணக்கம். வாரம் ஒரு சமையல் குறிப்பு சொல்பவர் திருமதி லட்சுமி கலா, பொள்ளாச்சி.
வணக்கம் தோழிகளே. சமையல் குறி குறிப்பில் இன்று சேனக்கிழங்கு மசியல். சேனக்கிழங்கை கா கிலோ, துவரம்பருப்பு அரை டம்ளர், தேங்காய் கால் மூடி, தனியா பொடி ரெண்டு ஸ்பூன், மிளகு பொடி ஒரு ஸ்பூன், புளி நெல்லிக்காய் அளவு சிறியதாக நெல்லிக்காய் அளவு, உப்பு தேவையான அளவு, காரம் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கொள்ளலாம். ஒரு மிளகாய், காய்ந்த மிளகாயை கிள்ளி வைத்து கொள்ளவும். வெங்காயம் சி கொஞ்சம் வெங்காயம். இது செய்முறை. சேனக்கிழங்கை பொட்டு நீக்கி கழுவி சிறிய துண்டுகளாக போட்டுக்கொள்ளவும். பிறகு ஒரு குக்கரில் சேனக்கிழங்கு அரை டம்ளர் துவரம் பருப்பை போட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு ஒரு விசில் வைத்து கொள்ளவும். ஒரு விசில் இல்லாட்டி இரண்டு விசில் வைத்து கொள்ளவும். பிறகு தேங்காய் கால் மூடியை மிக்சியில் அரைத்து கொள்ளவும். பிறகு வாணலியில் நல்லெண்ணெய் விட் தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ விட்டு நான்கு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு தாளிக்கவும். பிறகு வெங்காயம் கொஞ்சம் வதக்கி கொள்ளவும். பிறகு தனியா பொடி ரெண்டு ஸ்பூன், மிளகு பொடி அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து எல்லாம் நன்கு வதக்கி கொள்ளவும். பிறகு மசியல் சேனக்கிழங்கை மசித்து அதில் போட்டுக்கொள்ளவும். தேங்காய் அரைத்த விழுதை போட்டுக்கொள்ளவும். புளி அதை கரைத்து ஊற்றி கொள்ளவும். உப்பு தேவையான அளவு, இரண்டு ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கொள்ளவும். சிறியதாக மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள் சிறிதியாக சிறிய சிறிது. நன்கு இரண்டு டம்ளர் தண்ணீர் விட்டு கொதிக்க வைத்தால் ஐந்து பேர் சாப்பிடலாம். மிகச் சுவையாக இருக்கும். டிஃபன் சாப்பாடு எல்லாத்துக்கும் சுவையாக இருக்கும். வணக்கம். ஒரு கூடுதல் தகவல், தனியா பொடி வதக்கும்போது ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி வதக்கினால் இன்னும் சுவையாக இருக்கும்.